ராமநாதபுரம் மாவட்டத்தில் முகவை சங்கமம், அதாவது மாவட்ட நிர்வாகம் மற்றும் கலை இலக்கிய ஆர்வலர் சங்கம் இணைந்து நடத்தும் 6வது புத்தக திருவிழா. நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் அறிவூட்டும் புத்தக திருவிழா. இது இடம் வந்து ராஜா மேல்நிலைப்பள்ளி விளையாட்டு மைதானம், ராமநாதபுரம். நேரம் காலை 10 மணிலேருந்து இரவு 9 மணி வரை. இந்த மாதம் பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது தொடர்ச்சியாக 12ஆம் தேதி வரை நடக்குது. நீங்கள் வீட்டில் குடும்பத்தோட பிள்ளைகளை கூட்டிட்டு கண்டிப்பாக இந்த மாதிரி புத்தக திருவிழா கலந்து கொள்ளுங்கள். ஏன்னா பிள்ளைங்களுடைய வாசிப்பு தன்மையை அதிகப்படுத்தணும்னா இந்த மாதிரி புத்தக கண்காட்சிக்கு அவசியம் நீங்கள் விசிட் பண்ணணும். ரொம்ப பிரம்மாண்டம் பண்ணி வச்சிருக்காங்க. 140 ஸ்டாலுக்கு மேலே இருக்குது. எல்லா விதமான புத்தகங்களும் இருக்குது. இந்த வீடியோவில் வந்து ரெண்டாவது நாள் நிகழ்ச்சியும் மூணாவது நாள் நிகழ்ச்சியும் நம்ம தொகுத்துருக்கோம். ரெண்டாவது நிகழ்ச்சியில் வந்து கருத்தரங்கம், பள்ளி கல்லூரி மாணவர்களுடைய வந்து நாட்டியங்கள், கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் தொகுத்து வழங்கியிருக்காங்க. அதையும் பார்த்துக்கலாம். அப்படியே நம்ம புத்தக கண்காட்சிக்குள்ளே போய் புத்தகங்கள், நமக்கு தேவையான புத்தகங்களையும் வாங்கிட்டு, அது இன்னைக்கு மூணாம் நாள் நிகழ்ச்சியில் வந்து மதுக்கூர் ராமலிங்கம் அவருடைய பட்டிமன்றமும் இருக்குது. இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ப்ரோக்ராம் வச்சுருக்காங்க. வாங்க அப்படியே பள்ளி கல்லூரி மாணவருடைய கலை நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் புக் ஸ்டாலுக்குள்ளே போகலாம்.
விடியல் தேடும் மானுடமே உனக்கோர் செய்தி, விடியல் தேடும் மானுடமே உனக்கோர் செய்தி. எண்ணங்கள் விரிவாகட்டும், அப்போது உலகமே விரிவாகின்றது. சிந்தனைகள் உயரட்டும், அப்போது சமுதாயத்தின் தலையே நிமிர்ந்து உயர்கின்றது. முயற்சிகள் மும்முரமாகட்டும், அப்போது சரித்திரமே முன்னேறி மும்முரமாகின்றது. தோல்விகளும் அர்த்தம்.
பள்ளி கல்லூரி மாணவருடைய கலை நிகழ்ச்சியில் பார்த்தா ரொம்ப சிறப்பாக பிரம்மாண்டமாக இருந்துச்சு. சூப்பர். அதே மாதிரி இப்போ நம்ம புக் ஸ்டாலுக்குள்ளே வந்துட்டோம். இப்போ இங்கே என்னென்ன புக்ஸ் இருக்குது எல்லாம் பார்த்துட்டு வரிசையாக ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இங்கே நிறைய புக் ஸ்டால் இருக்கனால புத்தகங்களும் அதிகமாக இருக்குது. அதனால் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் முழுசாக பாருங்கள்.
ரெண்டு பேரும் சேர்ந்து.
நில்லுங்க.
வாங்க.
நில்லுங்க.
பாரு பாரு, இங்கே பாரு. இந்த புத்தக கண்காட்சியில் வந்து சிறுவர்கள் நிறைய பேர் தங்களுக்கு பிடிச்ச புத்தகங்களை வாங்கினது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது பார்க்குறதுக்கு ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஏன்னா வந்து புத்தகங்களை விட்டுட்டு நிறைய மொபைலில் மூழ்கி கிடந்த பிள்ளைங்க இப்போ புத்தகத்துடைய வாசிப்பு தன்மைக்கு வந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா ஒரு லெட்டர் எழுதினா கூட வந்து தடங்கள் இல்லாமல் எழுதணும். அந்த மாதிரி வாசிப்பு தன்மை இருந்தால் தான் அந்த மாதிரிலாம் பண்ண முடியும். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள், அதாவது வாட்ஸ்அப், இன்ஸ்டா, ஃபேஸ்புக் எல்லாத்துலேயுமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை பார்க்குற நண்பர்கள் அவங்க ஃபேமிலி பிள்ளைங்களை கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி புத்தக திருவிழாவில் அவங்களுக்கு தேவைப்படுற புத்தகங்களை வாங்கி தம் பிள்ளைகளுக்கு வாசிப்பு தன்மையை அதிகமாக்கட்டும்.
மரம் நீங்க வரல, நாங்க போனோமா ஏற்காடு, வெறும் புங்க மரம் தான், ஏக்கர் கணக்குல. நீங்க
இந்த புத்தக திருவிழாவில் ஒரு ஹைலைட்டான விஷயம்னா இந்த ஓவிய கண்காட்சி. பள்ளி மாணவர்கள் அவருடைய திறமையை வெளிக்காட்டக்கூடிய ஓவியங்கள், மாடல் ஆர்ட் எல்லாமே இதில் ஃபஸ்ட் கிளாஸாக இருந்துச்சு. நம்ம பாருங்கள், நம்ம ஒவ்வொரு விஷயங்களையும் பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. இது அவங்களுடைய கை வண்ணங்களை பாருங்கள், இல்லை வித்தியாசமாக பண்ணியிருந்தாங்க ஒவ்வொன்றும். மத ஒற்றுமையை குறிக்கிற மாதிரி ஒரு வித்தியாசமான ஃபோட்டோ அந்த ஃபோட்டோ. அதே மாதிரி பிள்ளைங்களுடைய கற்பனை திறன் ரொம்ப சூப்பராக இருக்குது. அது க்ரியேட்டிவ் மைண்ட்னால் வந்து நிறைய டிஃப்ரெண்ட்டான விஷயங்கள் செஞ்சுருக்காங்க ஃபோட்டோக்களில். அதே மாதிரி நவதானியங்களில் வந்து ஒரு இந்தியா மேப் பண்ணியிருக்காங்க. நவதானியத்தை வச்சு ஒரு இந்தியா மேப்பு, அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப சிறப்பாக இருந்தது. இதே இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த ஓவிய கண்காட்சியில் இடம்பெற்றுருந்துச்சு. நான் வரிசையாக காட்டுறேன், பார்த்துட்டு வாங்க.
எதில் வரைஞ்சிட்டேங்கிறது, என்ன மீடியா யூஸ் பண்ணேன்னு.
உன் பேர் என்னம்மா?
பிரதீக்ஷா.
ஆ, என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
பிரதீக்ஷா. 8th.
Okay okay. எந்த ஸ்கூலு?
Municipal girls.
Okay okay. இந்த ஃபோட்டோ வரைய எவ்வளோ நேரம் ஆச்சு?
ஒரு நாள்.
ஒரு நாள் ஆச்சா? ரொம்ப ஈஸியாக இருந்துச்சா, எவ்வளோ இதாக இருந்துச்சா? எதை பார்த்து நீங்கள் கற்பனையாக வரைஞ்சிங்களா, எதாவது ஃபோட்டோ பார்த்து வரைஞ்சிங்களா?
புக்கை பார்த்து.
ஃபோட்டோ பார்த்து வரைஞ்சிங்களா? சரி, ரொம்ப நல்லா இருக்கு. வாழ்த்துக்கள்.
கொஞ்சம் மேலே மேலே
புத்தக ஸ்டாலுக்கு வெளியே வந்து கைவினைப் பொருட்கள் கண்காட்சி வேறு இருந்துச்சு. அது சேல்ஸ் இருந்தது அந்த இடத்துல. அதையும் அப்படி பார்த்துட்டு பக்கத்துலேயே ஆடிட்டோரியம், அதாவது அந்த ஸ்டேஜ் இருக்கும், அந்த ப்ரோக்ராம் நடக்கிற ஸ்டேஜ், பட்டிமன்றம். நாங்கள் இன்றைக்கி போன அன்றைக்கி வந்து மதுக்கூர் ராமலிங்கம் அவர்களுடைய குரூப்பில் பட்டிமன்றம் நடந்துச்சு. அது ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. ஆனால் ஃபுல் வீடியோ போட முடியல, கொஞ்சம் மட்டும் எடுத்திருக்கோம், அதையும் பார்த்துருங்க.
தலைப்பில் பட்டிமன்றம் நடத்த வந்துள்ள எழுத்தாளர் ஐயா மதுக்கூர் ராமலிங்கம் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் அவருடன் வந்துள்ள பேச்சாளர்கள் மூவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் இங்கே வருகை தந்துள்ள தமிழ்நாடு மின்சார வாரியம் மேற்பார்வை பொறியாளர் திரு SR Sriram அவர்களை வருக வருக என பள்ளி தேவிப்பட்டினம் அவர்களை திரு இ மன்சூர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். ராமநாதபுரம் இந்திய மருத்துவ சங்கத்தின் சார்பாக வர வந்துள்ள தலைவர் மருத்துவர் டி அரவிந்தராஜ் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கும்.
அடுத்தபடியாக திரு எஸ் ஆர் ஸ்ரீராம்.
இருக்கீங்க. இந்த சந்தோஷத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல வந்து நம்ம மாநில அரசு வந்து தமிழ் வளர்ச்சிக்காண்டியும் மக்களுக்கு வந்து வாசிப்பு வந்து எவ்வளவு முக்கியங்கிறத வந்து உணர்த்துறதுக்காண்டியும் வருஷ வருஷம் புக் ஃபேர் வந்து எல்லா மாவட்டத்திலையும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இன்னைக்கு இல்லைனாலும் நம்ம சந்ததிகளுக்கு வந்து ஒரு பெரிய பயனுள்ள காரியமா இருக்கும். அது முதல்ல தமிழ்நாடு அரசுக்கும் நம்ம எல்லாரும் வந்து ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கலாம். அடுத்ததாக இந்த மாவட்டத்துல இந்த ஒரு அரிய ஒரு இன்னைக்கு பாரதியார் வந்து நமக்கு சுருக்கமா தமிழ் மொழியை பத்தி சொல்லியிருக்காரு. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம்னு பாடியிருக்காரு. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தான் நம்ம தமிழ் தோன்றி இருக்கு. நம்ம தமிழ்ல வந்து அறிஞர்கள் முன்னோர்கள் நிறைய எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அது வந்து சுத்தமா மறைஞ்சு போச்சு. அந்த இதை வந்து நமக்கு வாவு சாமிநாத ஐயர் நம்ம ஏன் சாஃப்ட்வேர் லைப்ரரி போயிடலாமே, மொபைல்லையே பார்த்தலாமே அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா மொபைல்ல பாக்குறப்ப கண்ணு கெட்டு போகும், கூர்மையா பாக்குறோம், மனசு ரொம்ப சிந்திக்கும் திறன் ரொம்ப இதாகும். ஆனா அதே நேரத்துல வந்து நீங்க அந்த புக் எடுத்து படிச்சீங்கன்னா கண்ணுக்கு இதமா இருக்கும். புக்கு வந்து படிக்க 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 ஆர்வமும் இருக்கும். எல்லாம் இதே மாதிரி அப்ப நம்ம வந்து ரியல் எது, யதார்த்தம் எது அப்படிங்கிறது வந்து நமக்கு புரிய வரும். என்னது நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஸ்கூல்ல படிக்கிறது வந்து கிடைச்சிட்டேன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம வந்து என்ன செய்யணும்னா, சின்ன பிள்ளை இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமா வந்து அவங்களுக்கு அந்த வாசிப்பு திறன், அந்த புக்கை படிக்கிற பழக்கம் கொண்டு வந்துட்டோம்னா அவங்களுக்கும் வாழ்க்கையில வந்து வசப்படும். வாழ்க்கை வசம்னா உலக ஞானம் எப்படி இருக்கு, எப்படி இருந்திருக்காங்க, நம்ம முன்னோர்கள் எப்படி வாழ்ந்துருக்காங்க, எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து தெரிய வரும். அதுல வந்து இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னா, கூட்டு வரணும். நம்ம சின்ன பிள்ளைகளை கூட்டு வந்து இந்த மாதிரிலாம் நம்ம சொன்னோம்னாக்கா.
உதவி ஆணையர் மரியாதைக்குரிய ஐயா சிவசுப்பிரமணியம் அவர்கள் இங்கே அருமையான வாழ்த்துரையை வழங்கிய வேலு மாணிக்கம் குரூப்ஸினுடைய தலைவர் ஐயா வேலு மாணிக்கம் அவர்கள், அதுபோல மின் வாரியத்தினுடைய மேற்பார்வை பொறியாளர் ஐயா ஸ்ரீராம் அவர்கள் உள்ளிட்ட பெருமக்களுக்கும் இந்த அரங்கிலே வந்து இந்த பட்டிமன்றத்தை கேட்டு ரசிப்பதற்காக, அறிவு விருந்தை அள்ளி பருகுவதற்காக வருகை தந்திருக்கிற மரியாதைக்குரிய சகோதர சகோதரிகளை, அன்பு குழந்தைகளை, இந்த புத்தக திருவிழாவை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற தன்னார்வலர்களை, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய சார்பிலும் பட்டிமன்றத்திலே பங்கேற்க வந்திருக்கிற தமிழ் அறிஞர்கள் சார்பிலும் முதலிலே பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 6வது புத்தக திருவிழாவினுடைய 3வது நாள் இது. 2 நாட்களை கடந்து 3வது நாள் இது ஒரு விடுமுறை நாள். விடுமுறை நாள்னால குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த விடுமுறை நாளாக ஏன் ஞாயிற்றுக்கிழமையை வச்சாங்க அப்படிங்கிறதுக்கே ஒரு கதை இருக்கு. கதை கேட்டு கதை கேட்டு வளர்ந்ததுதான் நம்ம நாடு. ஆதியில கடவுள் இந்த பூமியை படைத்ததாகவும் ஒவ்வொரு நாளாக படைத்துக் கொண்டே வந்தாரு. 6 நாள் வேலை பார்த்திருக்காரு, 7வது நாள் ஓய்வு எடுத்திருக்கிறார். அதுதான் ஞாயிற்றுக்கிழமை. விவிலியத்திலே அப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலே இருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, கடவுளே தொடர்ந்து வேலை செய்தால் ஒரு நாள் விடுமுறை எடுக்கிறார் என்று சொன்னால், மனிதர்களும் வேலை செய்தால் ஒரு நாள் விடுமுறை என்பது கட்டாயம் வேண்டும். அதனால்தான் 8 மணி நேர வேலை, 8 மணி நேர ஓய்வு, 8 மணி நேர உறக்கம் என்று நாம் வைத்திருக்கிறோம். ஆனா இங்க சகோதரிகள் நிறைய வந்திருக்காங்க. விடுமுறை என்பது ஆண்களுக்கு இருக்கிறதே தவிர பெண்களுக்கு இருக்கிறதா? ஞாயிற்றுக்கிழமையில தான் வீட்டுல கறி எடுக்கிறது, மீன் வாங்குறது, டபுள் டியூட்டி வந்து ஞாயிற்றுக்கிழமை தான். இப்ப ஒரு நல்ல பழக்கம் என்ன அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமைகள்ல வீட்டுல இருக்கிற சகோதரிகள் என்ன சொல்றாங்க, ஏங்க இன்னைக்கு என்னால சமைக்க முடியாது, சாயந்தரம் ஹோட்டலுக்கு போகலாமா? அதையும் சில பேர் சலிச்சுக்கிறாங்க. இப்பெல்லாம் ஹோட்டல்ல ஒரே கூட்டமா இருக்குங்க, யாரு இப்பெல்லாம் வீட்டுல சமைக்கிறா? அதுல சில ஒரு கடையில போட்டுருக்காங்க, வீட்டு முறை சமையல் அப்படின்னு. அவன் சாப்பிடாம வந்துட்டான். ஏன்னு கேட்டா, வீட்டுல சமையல் சரியில்லைன்ட்டு தான் ஹோட்டலுக்கு வந்தேன், வீடு மாதிரியே இங்கேயும் சமைச்சா இதே கொடுமையா? இதனாலதாங்க கவிஞர் கந்தர்வன் இதே நம்முடைய முகவை மாவட்டத்தை சேர்ந்த கவிஞர்.
இந்த புத்தக திருவிழா ஏற்பாட்டை ரொம்ப சிறப்பாக செஞ்சிருந்தாங்க. மாவட்ட நிர்வாகமும் கலை இலக்கிய ஆர்வலர்கள் சங்கமும் இணைந்து சிறப்பாக செஞ்சிருந்தாங்க. பார்க்கிங் பண்ணுறது கூட ஏற்ற மாதிரி பார்க்கிங் ஏரியா வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது அதுவும். அதே மாதிரி சுற்று வட்டாரம் உள்ளெல்லாம் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருந்தது. அதே சைடில் வந்து கேண்டீன் வசதியும் கொடுத்துருந்துச்சு. கேண்டீன் வசதி சாப்பிட்றவங்க சாப்பிட்டுக்கிட்டாங்க. எல்லா வகையிலையும் சிறப்பான ஒரு அனுபவமாக இருந்துச்சு. அதனால தான் திரும்பவும் சொல்கிறோம், உங்கள் ஃபேமிலி பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு ஒரு தடவை இந்த புத்தக கண்காட்சிக்கு போய் விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நல்ல ஒரு அனுபவம் கிடைக்கும். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பதிவில் பதிவிடுங்க.
பூசணிக்காயை விட அணுகுண்டு ஒன்று உயர்ந்தது. ஏன்னா அந்த சொரக்காயோ பூசணிக்காயோ அல்லது சக்கரை பூசணியோ
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.